சன்மார்க்க அன்பர்கள் பெரியோர்கள் அனைவருக்கும் எனது இன்றைய இரவு வணக்கம். இன்று காலையில் பாடல் பதிவு செய்ய முடியவில்லை சந்தர்ப்ப சூழ்நிலையால். ஆகவே இப்பொழுது பதிவிடுகின்றேன். இன்று பதிவிடும் பாடல் ஆறாம் திருமுறையிலே மெய்யருள் வியப்பு என்ற தலைப்பில் உள்ள நூற்றி பன்னிரெண்டாவது பதிகம். எண்பத்தி மூன்று பாடல் வரை பாடியிருக்கின்றேன். இன்று எண்பத்தி நான்காவது பாடலிலிருந்து நான்கு பாடல் பாடுகின்றேன். நன்றி, வணக்கம். அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. இரவும் பகலும் என்னை காத்துள் இருக்கும் இறைவனே, எல்லா உலகும் புகழ என்னை மேல் ஏற்றும் இறைவனே, கரவு நினையாதெனக்கு மெய்மை காட்டும் துணைவனே, கழித்தன் தனையும் சன்மார்க்கத்தில் நாட்டும் துணைவனே, சற்றும் வருந்த பாராதென்னை தாங்கு நேயனே, தான் நான் என்று பிரித்தற்கரிய தரத்து நேயனே, முற்றும் தனதை எனக்கு கொடுத்து முயங்கும் நேயனே, முன்னே நான் செய் தவத்தால் எனக்கு முளைத்த நேயனே, நேயா நின்னை நினைக்க நினைக்க நெஞ்சம் கழிக்குதே, நெடிய விழிகள் இரண்டும் இன்ப நீர் துளிக்குதே, ஓயாது உனது பெருமை நினைக்க உவகை நீடுதே, உரைப்பார் எவர் என்றுலகில் பலரை ஓடி தேடுதே, பொன்னே நின்னை உன்ன உடம்பு புலகம் மூடுதே, பொதுவை காண உள்ளே ஆசை பொங்கி ஆடுதே, என்னே பிறர்தம் வரவு நோக்க கண்கள் வெதும்புதே, எந்தாய் வரவை நினைக்க களிப்பு பொங்கி ததும்புதே. என்னே பிறர்தம் வரவு நோக்க கண்கள் வெதும்புதே. எந்தாய் வரவை நினைக்க களிப்பு பொங்கி ததும்புதே. எனக்கும் உனக்கும் இசைந்த பொருத்தம் என்ன பொருத்தமோ? இந்த பொருத்தம் உலகில் பிறருக்கு எய்தும் பொருத்தமோ? திருச்சிற்றம்பலம்.